எனக்கு இந்த வைணவ பெருமக்கள்கிட்ட என்ன பிடிச்சதுன்னா, ஒரே ஒரு ஸ்ரீரங்கத்து ஜீயர் எழுதுறாரு, இது நடந்த செய்தியை நான் சொல்றேன் உங்களுக்காக. ஒரு மடத்துக்குள்ள உள்ள போயிட்டு வெளியில வராரு, எழுதுறாரு, பொதுவா மடாதிபதிகளை போய் சேவிச்சா எல்லாம் குலம் என்ன கோத்திரம் என்னன்னு கேட்பா. ஒரே ஒரு மடத்துக்குள்ள உள்ள போய் நமஸ்காரம் பண்ணா சாப்பிட்டியான்னு கேட்கக்கூடிய அறிவையும் குலத்தையும் கோத்திரத்தையும் பார்க்காம வயித்தை பார்க்கக்கூடிய மடாதிபதி காஞ்சி பெரியவான்னு ஜீயர் எழுதுறாரு பெரியவரை பத்தி. நடந்த செய்தி நான் சொல்றேன். இந்த மண் ராமகிருஷ்ணரையும் ரமணரையும் விவேகானந்தரையும் மத்துவரையும் ராமானுஜரையும் மறந்துடக்கூடாது, விசிறி சுவாமிகளையும் எத்தனையோ மகான்களை பெற்ற தேசம் இந்த தேசம். நான் இன்னைக்கு உங்கள்கிட்ட சவால் விடுறேன், இன்னும் ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளானாலும் தமிழ்நாடு மட்டுமல்ல பாரதம் ஆன்மீகம் தான் தலைத்த பூமி தான். இதை யாரும் தொட்டு கூட பார்க்க முடியாது.